அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். நம்மளில் நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான நிறைவேறாத விருப்பங்களும் வேண்டுதல்களும் இருக்குங்க. அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாளில் நம்ம கேட்கும்போது கட்டாயம் வந்து இந்த பிரபஞ்சமும் இறைவனும் வந்து அதை நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாளாக நாளைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைய நாளில் நிறைய விசேஷங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போவாச்சும் ஒரு முறை தான் இது போன்ற அதிர்ஷ்டம் தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் எல்லாம் ஒரே நாளில் சேர்ந்து வரும். அது மாதிரி ஒரு நாளாக நாளைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைக்கு அப்படி என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை பிப்ரவரி மாதத்தின் 6ஆம் தேதி, தை மாதத்தின் 24ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக தை மாதத்திற்குண்டான கிருத்திகை நட்சத்திரமானது நாளைய தினத்தில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமான வளர்த்திய கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதுவும் கிருத்திகை மாதம் மாதம் வருது அப்படின்னாலும் வருடத்தில் 3 முறை வரக்கூடிய கிருத்திகைக்கு தான் ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் வந்து உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது என்னென்ன கிருத்திகை அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆடி கிருத்திகை, அடுத்தது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை, அடுத்தது பார்த்திங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை. அதுவும் இந்த முறை நமக்கு வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால இதை வந்து குபேர கிருத்திகை அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த நாளில் முருகப்பெருமானை நீங்கள் மனசுருகி என்ன நினச்சி கேட்குறீங்களோ அது கட்டாயம் வந்து அவர் நிறைவேற்றி தருவார். நல்ல வேலையாகட்டும், திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காகட்டும், சொந்த வீடு அமைவதற்கு, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, நல்ல ஒரு செல்வம் மிகுந்த வாழ்க்கை வாழ்வதற்கு அப்படின்னுட்டு எல்லா விதமான கோரிக்கையுமே நீங்கள் நாளைய நாளில் கேட்கும்போது கட்டாயம் வந்து அதை நிறைவேற்றி தருவார். நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள், திதிகள் அப்படின்னு வரும்போது நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு சக்தி வாய்ந்த முறையில் மாற்றி குளிக்கும் போதே நம்மளுடைய கோரிக்கை வந்து பாதி நிறைவேற தொடங்கிரும் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? அந்த மாதிரி ஒரு குளியல் முறை பரிகாரமும் ஏற்றக்கூடிய தீப முறை பரிகாரம் குறித்தும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது ரெண்டையுமே நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் குளியல் முறையை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. பூஜை முறை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சுத்தமாக இருக்கிறவங்க கிட்ட சொல்லி செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் குறித்து பார்த்தரலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 666 அப்படிங்கிற எண்ணெய் அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய நாளானது நமக்கு பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி, இங்கே ஒரு 6 வருதா, அடுத்தது தை மாதத்தின் 24ஆம் தேதியாக இருக்குது இல்லையா? இப்போ இதில் வர 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு 6ங்கிற எண் வந்து கிடைக்கும். அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 6 கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக அமைஞ்சிருக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ இங்கே நமக்கு ஒரு 6ன்னு கிடைக்குது. இது முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரியது. முருகனுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6. அப்போ 6 6 6 இந்த சேர்க்கையெல்லாம் அமைஞ்சிருக்கிறதுனால இப்போது நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை நீங்கள் இதில் சேர்த்தணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு ஸ்பூனு மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள். இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உங்களுடைய உள்ளங்கையில் வந்து கொட்டிக்கோங்க. அடுத்ததாக வீட்டில் தேன் வச்சுருக்கீங்க, தேன் இருக்கும் இல்லையா, ஹனி, அது வீட்டில் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை வந்து ஒரு 6 சொட்டு இந்த மஞ்சத்தூளில் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா தேனுங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருளும் கூட. இதை வந்து 6 சொட்டு நீங்கள் விட்டுக்கோங்க. இப்போ தேன் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மஞ்சள் கூட கொஞ்சம் பன்னீர்னா ரோஸ் வாட்டர், அதை வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஜவ்வாது இருக்கு இல்லையா, அதை கூட சேர்த்துக்கோங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணீரை மட்டுமாவது கொஞ்சம் குழப்பிக்கோங்க. ஆனால் நான் மேலே சொன்ன பொருட்களில் ஒன்றாவது நீங்கள் சேர்த்துக்கிறது விசேஷமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இது நல்லா பேஸ்ட் மாதிரி வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டே வந்துட்டு நீங்கள் பண்ணணும். இடது கையில் கொட்டி வலது கையினுடைய அந்த குரு விரல் இருக்கு இல்லையா, ஆள்காட்டி விரல், அந்த விரலை பயன்படுத்தி நீங்கள் இதை நல்லா வந்துட்டு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை நீங்கள் தொட்டு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் பிடிச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் ஸ்டார் சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. அதாவது முருகப்பெருமானுக்கு இந்த அருங்கோணம் வரையும் இல்லையா, அந்த நட்சத்திர குறியீடை வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் இந்த பேஸ்ட்டு தொட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ கையெடுத்து முருகப்பெருமானை மனசுருக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் பயன்படுத்தி தலைக்கு குளிக்கிறதோ அல்லது உடம்புக்கு குளிக்கிறதோ வந்து பண்ணிக்கோங்க. தலைக்கு குளிக்க முடியாதவங்க 3 சொட்டு தலையிலையாவது தெளித்து விட்டுக்கோங்க. இந்த குளியல் முறையை வீட்டில் இருக்கிற பெண்கள் மட்டும் செஞ்சால் போதும், ஆண்கள் செய்யணும்ட்டு அவசியம் கிடையாது. அதனால் பெண்கள் மட்டும் இதை செஞ்சீங்க அப்படின்னாவே போதுமானது. இது போல் வந்துட்டு நீங்கள் நாளைக்கு குளிச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோ வந்து லேட்டாக தான் பார்க்குறீங்க, பார்க்கும்போது ஆல்ரெடி குளிச்சு முடிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது எப்போதுமே இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு எல்லாமே மாலை நேரத்தில் தான் செய்வாங்க. அப்போ ஈவினிங் உங்களுக்கு டைம் கிடச்சிச்சு அப்படிங்கும்போது நான் சொன்ன மாதிரி இந்த போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு அந்த தண்ணீரில் வந்துட்டு பெண்கள் குளிச்சுட்டு அதன் பிறகு வந்துட்டு பூஜைக்கான ஏற்பாடுகள் வந்து நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா இது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய முகம் கை காலாவது கழுவிக்கோங்க. தலையில் வந்துட்டு 3 சொட்டு தண்ணீர் வந்து தெளிச்சுக்கோங்க. இந்த மாதிரி எப்படியாவது ஒரு முறை வந்து பண்ணிவிடுங்க. அடுத்ததாக இப்போ பூஜை அறையில் நீங்கள் கிருத்திகை நட்சத்திரம் வரும்போதெல்லாம் எப்படி வழிபாடு செய்வீங்க? ஒரு மணப்பலகை எடுத்துக்குவீங்க.
அதில் அரிசி மாவுனால் வந்துட்டு ஸ்டார் கோலம் போட்டு உள்ளே வந்து ச ர வ ந ப வ அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவீங்க. நடுவில் வந்துட்டு ஓம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்குவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்து தெரியும். முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் எல்லா பெண்களுக்குமே இது வந்து தெரியும். இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அரிசி மாவில் வந்து கோலம் போட்டுக்கோங்க. அடுத்ததாக 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. காம்பை நீக்கிக்கோங்க. இப்போ 6 வெற்றிலையுமே நீங்கள் ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் வச்சு ஒவ்வொன்றுலேயும் வந்துட்டு அகல் விளக்கு வந்து ஏற்றுங்க. அகல் விளக்கு வந்து நெய் தீபமாக ஏற்றுவது விசேஷம். அதனால் 6 விளக்குக்கும் நீங்கள் வந்துட்டு நெய் விட்டு ஏற்றுங்க. இல்லைன்னா 6 வெற்றிலையும் நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் அடுக்கி வச்சுட்டு நடுவில் ஒரே ஒரு அகல் விளக்கையாவது நீங்கள் நெய் தீபமாக வந்து ஏற்றுங்க. இப்படி நீங்கள் ஏற்றக்கூடிய தீபமானது 6 விளக்காக இருந்தாலும் சரி, ஒரு விளக்காக இருந்தாலும் சரி, நாளைய தினம் அது வந்து வடக்கு திசையை பார்த்த மாதிரி எரியணும். அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி வந்துட்டு எரியணும். இப்போ இந்த வெற்றிலையினுடைய காம்புகள் இருக்குது இல்லையா, ஏற்றி வச்ச இந்த அகல் விளக்கினுடைய நெய்க்குள்ளேயே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போது அந்த விளக்கினுடைய தீபத்தை பார்த்த மாதிரியே நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சரவண பவாய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சண்முகாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறை, 108 முறை அல்லது குறைந்தபட்சம் 6 முறையாவது இந்த தீபத்தை பார்த்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். நிவேதனத்துக்கு ஏதாவது லெமன் ரைஸோ இல்லை சர்க்கரை பொங்கலோ இது மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. விரதம் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது காலையில் நீங்கள் குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே கூட முடிஞ்சால் தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் விரதம் இருக்க தொடங்கிடுங்க. மாலை வேளையில் தான் உங்களுடைய விரதம் வந்து முடிக்கணும். அதாவது மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் இப்படி சட்கோணம் போட்டு வழிபாடு செய்வீங்க இல்லையா, அந்த சமயத்தில் தான் உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் முடிக்கணும். இப்போ நீங்கள் என்ன வந்து பிரசாதமாக வச்சிங்களோ அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு அதன் பிறகு வீட்டில் செஞ்சுருக்கக்கூடிய சைவ சமையலை நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். வாய்ப்பு கிடைக்கிறவங்க மறக்காமல் வீட்டுக்கு பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருந்துச்சு அப்படிங்கும்போது மறக்காமல் நீங்கள் அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா தை கிருத்திகை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். மேலும் இது வியாழக்கிழமை நாளில் வர்றது ரொம்ப சிறப்புங்கிறதுனால இப்போ நான் சொன்ன இந்த முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கங்கும்போது நீங்கள் மனசில் என்ன நினச்சி இந்த வழிபாடு செய்கிறீங்களோ அது கட்டாயம் வந்து நடக்கும். கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குப்பை மேட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட குபேரர் போல் ஒரு செல்வ சேர்க்கை உண்டாகும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னாவோ அல்லது மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகணும்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.